இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை மன்னிப்பு. தேவன் சிலுவையில் பேசிய 7 வார்த்தைகளில் முதலாவது வார்த்தை இந்த மன்னிப்பு. இந்த வசனம் சொல்லுது, லூக்கா 23:34 வசனம். அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். தேவனை சிலுவையில் அறைந்த பிற்பாடு அநேகர் இவரை துப்புகிறார்கள், குட்டுகிறார்கள், அநேகர் வார்த்தையினூடாக இவரை காயப்படுத்துகிறார்கள். ஆனாலும் அந்த நேரத்தில் வியர்வையை போல இரத்தம் சொட்டுகிற அந்த தருணத்திலும் இவர்கள் அறியாமல் செய்கிறார்களே, இவர்களை மன்னியும் என்று சொல்லி தேவன் பிதாவினிடத்துல பரிந்து பேசுகிறார். அவருடைய கடைசி நேரத்திலும் அவர் இவர்களுக்காக மன்னிப்பை பிதாவினிடத்துல கோர்றார். தேவனுடைய பிரசங்கங்கள்ல அதிக அளவில் அவர் முதன்மைப்படுத்தி கூறுற காரியம் மன்னிப்பு. அவர் அப்படி மன்னிப்பை சொல்லி போதனைகளோடு மாத்திரம் நிறுத்தாம அவர் முடிவு பரியந்தம் அதை வாழ்ந்தும் காட்டியிருக்கிறார். அவர் இந்த பூமியில வாழ்ந்த காலம் முழுவதுமே எல்லா காரியத்தை குறித்துமே அவர் முன்மாதிரியாக நடந்திருக்கிறார். சிலுவை பரியந்தமும் அவர் இந்த மன்னிப்பை குறித்தோ எல்லா காரியத்தை குறித்துமே சிலுவை பரியந்தமும் அவர் முன்மாதிரியாக நடந்திருக்கிறார். தேவன் சொல்றார், ஒருவர் உங்களிடத்துல ஒரு குற்றத்தின் நிமித்தம் மனஸ்தாபப்படுவனா இருந்தா நீங்க 7 அல்ல 7 70 தடவை அவனை மன்னிக்கலாம் என்று சொல்லி மன்னிப்பை அவ்வளவு தூரம் தேவன் முக்கியத்துவப்படுத்தி வைத்திருக்கிறார். எங்களையுமே தேவன் மன்னித்திருக்கிறார். வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாதிருப்பேன். தேவன் எங்களை மன்னிக்கிறது மாத்திரமல்ல, நாங்கள் செய்கிற அந்த பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நான் நினைக்கவே மாட்டேன்னு ஒரு இடத்துல சொல்றார். ஆனால் நாங்கள் மன்னிக்கிறோம், ஆனால் உதட்டளவில் பேரளவில் மன்னிக்கிறோம், மனப்பூர்வமாய் நாங்கள் மன்னிக்கிறது இல்லை. தேவன் மனப்பூர்வமாய் மன்னித்து அதை மறக்கவும் செய்கிறார். நாங்கள் ஏசப்பாவை போல எல்லாரையும் நேசிக்கணும் என்று நினைக்கிறோம். அவர் உண்மையிலேயே எங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்களை மன்னித்து மறந்து தான் எங்களை நேசிக்கிறார். அதே போல நாங்களும் மன்னித்து மறந்து மற்றவர்களை நேசிக்கிறவர்களாக இருப்போம். சிலுவையில் பூத்த 7 பூக்களில் முதல் பூ இந்த மன்னிப்பு. இந்த மன்னிப்பை எப்பவுமே நாங்கள் சூடிக்கொள்ளுகிறவர்களாக இருக்கணும். Have a nice day.